நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆசிரியர் சங்கங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்ற நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். முந்தைய வீடியோ பதிவில் நம்ம வந்து பதிவிட்டிருந்தோம். இதே செய்தி தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பல்வேறு கோரிக்கைகள் வந்தது. கருணை அடிப்படையிலான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை இப்படின்னு சொல்லிட்டு 20 மணி நேரம் அன்றைக்கு வந்து ஆசிரியர் சங்கங்களோட பேச்சு வந்து நடைபெற்றது. அந்த கோரிக்கைகளில் முக்கியமான கோரிக்கைகள் வந்து நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் வந்து கூறியிருக்கிறார். சரிங்களா? இதுதான் முக்கியமான தகவல். நிறைய பேருக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா விரைவில் அப்படின்னு நிறைவேறப்போகுது அப்படிங்கிறது வந்து தெரியுது. விரைவில் அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும், ரொம்ப நாள் ஆகும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க. ஆனால் அப்படி இப்போ இருக்க போகிறது இல்லை. சரிங்களா? ஏன்னா தேர்தல் வரப்போகிற சூழல், அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுறதில் இப்போ கொஞ்சம் முனைப்போட இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வரும். சரிங்களா? தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சொல்யூஷன் என்றைக்காவது ஒரு நாள் அப்படின்றது அந்த நாள் வெகு விரைவில் வந்திருக்க வரவே இப்போ நடைபெற போகிற ஒரு சூழல். அதனால் நம்பிக்கையோடுங்க. TET ஆசிரியர்கள் கவலைப்பட வேண்டாம். உழைத்தவர்களுக்கு, நியாயமானவர்களுக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும் அப்படின்னு இந்த வீடியோ பதிவில் பதிவிட்டுக்கிறேன். நன்றி நண்பர்களே.